பௌர்ணமி சோடசக்கலை நேரம் ரொம்பவே அதிசக்தி வாய்ந்தது. நாளைய தினம் இந்த ஒரு நேரத்தை தவற விடாதீங்க. இரண்டு மணி நேரம் இந்த சோடசக்கலை நேரங்கிறது இருக்கும். அதில் ஐந்து நொடி தான் நமக்கான வரங்கிறது கிடைக்கும். இந்த இரண்டு மணி நேரத்தையும் நம்ம சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னாக்கா நிச்சயமாக நம்ம நினைச்சது நடக்கும். ரொம்பவே அதிசக்தி வாய்ந்த இந்த நேரம் வந்து பௌர்ணமி சோடசக்கலை நேரம். பௌர்ணமி திதி முடியறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பு, முடிந்ததுக்கு அப்புறம் ஒரு மணி நேரத்துக்கு பின்பு. அதாவது பௌர்ணமி திதி பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை மூணு பதினொன்றுக்கு முடியுது. இப்போ சோடசக்கலை நேரம் பார்த்தீங்கன்னா பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை ரெண்டு பதினொன்றுலேருந்து நாலு பதினொன்று வரைக்கும் இந்த பௌர்ணமி திதி பௌர்ணமி சோடசக்கலை நேரம்ங்கிறது இருக்குது. ரொம்ப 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 அதிசக்தி வாய்ந்த நேரம். இந்த நேரத்தை தவற விடாதீங்க. இதில் எப்படி வழிபாடு பண்ணுறதுங்கிற முழு வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். அது சேனல் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த நேரத்தை தவற விடாதீங்க.